ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து கற்பகத்திட்ட வந்து கேட்கவும் கற்பகத்திட்ட வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. அப்போ கற்பகம் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பொண்ணை தான் நான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா தீபா கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. உடனே எங்களை வந்து அங்கே அழைச்சிட்டு போக முடியுமா அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது ஆ வார் அப்படின்னு சொல்லிட்டு கற்பகம் வந்து அவங்க கார்த்தி கூட போகிறாங்க. அப்போ சரவணன் வந்து கார்த்திட்ட சொல்கிறாங்க, கார்த்தி உண்மையை சொல்லப்போனால் வந்து நான் கூட தீபா உயிரோட இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நம்பினேன். ஆனால் உங்களோட நம்பிக்கை வந்து பழிச்சிருச்சுது. நீ வந்து எந்த அளவுக்கு நம்பி வச்சிருந்தியோ அதே மாதிரிக்கு தீபா கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ நான் கற்பகத்திட்ட கேட்குறாங்க, தீபா வந்து ஏன் என்னை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படிங்கும்போது, இல்லை அந்த பொண்ணு வந்து கீழே விழுந்து ரொம்பவே அடிபட்டுட்டு இருந்தனால அவங்க கண்ணை திறக்கலை, சொல்ல போனால் அவங்க பேசக்கூட இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, கார்த்தி நீ ஒன்றும் பயப்படாத, தீபாவுக்கு எதுவுமே நடந்திருக்காது, தீபா நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மீனாட்சி மைதிலி தான் காட்டுறாங்க. அப்போ மீனாட்சி வந்து அவங்க விபூதி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த விபூதியை பூசி விடுறதுக்காக வந்து அப்படின்னு தீபாவை பற்றி அவங்க பேசிட்டு இருக்கும்போது அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, இவங்களெல்லாம் ஐசியூ வார்டுக்குள்ளெல்லாம் விட முடியாது, ஏன்னா நோயாளிகளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கவும். அப்போ வந்து மீனாட்சி வந்து அந்த நர்ஸ்கிட்ட கொடுக்குறாங்க, இந்த விபூதியை வந்து அந்த பொண்ணுக்கு வச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வந்து ஆட்டோவில் ஏறி வரும்போது கார்த்தியோட கார் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் வருது. அப்போ வந்து மைதிலி பார்த்துருந்தாங்க, கார்த்தி வர மாதிரி தெரியுது அப்படிங்கும்போது கார்த்தி எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோவை நிறுத்தியிருந்தாங்க. நிறுத்தினதுமே ரெண்டு பேரும் கீழே இறங்கி வராங்க. என்ன கார்த்தி என்னாச்சுது, யாருக்காவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, தீபா கிடைச்சிட்டா அப்படிங்கிறாங்க. என்னது தீபா கிடைச்சிட்டாளா, தீபா ஏற்கனவே நம்ம வீட்டில் தானே இருக்கிறா அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, அண்ணி நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன், கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து மீனாட்சி மைதிலிக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, கார்த்தி என்ன சொல்றாருன்னு ஒண்ணுமே புரியல. தீபா கிடைச்சிட்டா அப்படிங்கிறாரு, நம்ம தீபா தான் நம்ம வீட்டில் தானே இருந்துட்டு இருக்கிறா, இவர் என்ன சொல்ல வராருன்னே ஒன்றும் புரியல அப்படின்னு கார்த்தி பின்னாடியே இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அப்போ இது யாரு, இந்த லேடி யாருன்னு தெரியல, இவங்க எதுக்காக வந்து கார்த்தி கூட வந்திருக்கிறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மைதிலி ரொம்பவே குழப்பத்தோடய கார்த்தி கூடயே போறாங்க. அப்போ கற்பகம் வந்து அவங்க தீபா இருக்கிற அந்த வார்டுக்கு கூட்டிட்டு வந்துருந்தாங்க. அப்போ நர்ஸ் வந்து தடுக்கிறாங்க, அம்மா அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லைங்க நான் ஒரு பொண்ணை வந்து இங்கே அட்மிட் பண்ணோம்ல, அவங்களோட வீட்டுக்காரர் தான் இவர் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே வந்து அந்த நர்ஸ் வந்து அப்படிங்களா சரின்னு சொல்லிட்டு அவங்க தீபா இருக்கிற அந்த வார்டுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்கே பார்த்ததுமே மீனாட்சி மைதிலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த நர்ஸ்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு பொண்ணு வந்து யாருன்னு சொல்லி தெரியல அப்படின்னீங்களே, இந்த பொண்ணையே தானே அப்படிங்கும்போது ஆமாங்க இவங்க தான் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம விபூதியை வந்து பூசி விட சொல்லி தீபாவுக்கு தான் கொடுத்துருக்குறோமா, அப்போ என்னதான் நடக்குது, அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது யார் அப்படின்னு மீனாட்சி மைதிலி வந்து கார்த்திகிட்ட கேட்கவும் அப்போ கார்த்தி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறது தீபாவே கிடையாது, இதுதான் தீபா அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிற, அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது யார் அப்படிங்கும்போது அப்போ நடந்த எல்லா உண்மையும் வந்து கார்த்தி சொல்லவும் இதை கேட்டதுமே மைதிலி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னோம்ல நம்ம வீட்டில் இருக்கிறது தீபா மாதிரியே இல்லை, யாரோ இருக்கிற மாதிரிக்கு இருக்குதுன்னு சொன்னோம்ல அப்படிங்கவும் அப்போ மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா மைதிலி நீ சொன்னது எல்லாமே உண்மையாயிருது அப்படிங்கிறாங்க.
பக்கத்தில் வந்ததுமே வந்து எல்லாருமே வந்து தீபாவை வந்து கூப்பிடுறாங்க. தீபா வந்து மயக்கத்தில் இருக்கிறாங்க. என்ன டாக்டர் இவங்களுக்கு மயக்கமே தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இவங்க வந்து மயக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க, டாக்டர் எல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்தியோட குரல் கேட்டு தீபா வந்து கண் முழிக்கிறாங்க. அவங்க கண் முழிச்சதுமே எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ கார்த்தி பக்கத்தில் தீபா தீபான்னு சொல்லி கூப்பிடும் போது தீபா கண் முழிச்சு இவங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. என்ன தீபா, நான் உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், எதுவுமே பேசாம அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு கார்த்தி கேட்கும் போது அப்போ மைதிலி மீனாட்சி அவங்களும் பக்கத்தில் வந்துருந்தாங்க. என்ன தீபா உனக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நீங்களாம் யார் அப்படின்னு தீபா கேட்குறாங்க. இப்படி கேட்டதுமே இவங்க மூணுவருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தீபா எங்களை பார்த்து நீ யாருன்னு சொல்லி கேட்டுட்ட, எங்களை தெரியலையே அப்படின்னு சொல்லி மூணுவருமே கேட்கவும் அப்போ வந்து தீபா எதுவுமே பேசாம பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி நான் யார், நான் எதுக்காக அங்கே வந்து இருக்கிறேன், என்னுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.